என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம். அதுல குறிப்பா மேச லக்னத்தில் லக்னத்தில் சனி இருந்தால் என்ன பலன், அவருக்கு அந்த வாழ்க்கையில சனி எந்த மாதிரியான நன்மைகளை செய்வார், எந்த மாதிரியான தீமைகளை செய்வார் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்கள், சனியுடைய அமைப்புகள், நின்ற நட்சத்திரத்துடைய தன்மைகள், பார்வைகள் இதெல்லாம் பத்தி சொல்லியிருக்கேன். அப்பதான் இது முழுமையான ஒரு தகவலா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்ப வந்து உங்க ஜாதகத்துல சில அமைப்புகளை நீங்க அதுக்கான வழிமுறைகளை செய்து சரி பண்ணிக்கலாம். எனவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. மேச லக்னம், லக்னத்தில் சனி. இப்ப மேசம் என்பது காலபுருஷனுடைய முதல் வீடு. ஒரு ஜோதிட சாஸ்திரத்தினுடைய காலபுருஷ தத்துவத்தில் படி அதனுடைய முதல் வீடு மேசம். அப்ப மேசம் செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்ற வீடு, செவ்வாயுடைய வீடு. அதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு மேசத்துல. அஸ்வனி நான்கு பாதங்கள், பரணி நாலு பாதங்கள், அதுல கார்த்திகை ஒரு பாதம். இது மேசத்துல இருக்கக்கூடிய ஒன்பது நட்சத்திர பாதங்கள். அப்ப மேசத்துல பிறக்கும்போது சனி இருந்து ஒரு ஜாதகம் அமையுது அப்படின்னா, சனி பகவான் வந்து காலபுருஷனுக்கு பத்து பதினொன்னுக்கு உடையவர். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப இந்த பிறவிக்கான கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடமே பத்தாம் இடம் தான். அந்த பத்தாம் இடம் மகரம், அந்த அதுக்கு அதிபதி சனி பகவான். அப்ப சனி பகவான் வந்து இந்த பிறவிக்கான கர்மாவை கொடுத்து அதை வழிநடத்தக்கூடிய அமைப்புல சனி இருக்கார் மேசலத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே மாதிரி அந்த சனி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா வராரு. இந்த பிறவிக்கான உங்க கரியருக்கு வாழ்நாள் பூரா சனி தான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளானட். நீங்க தொழில ஜெயிக்கணும் அப்படின்னா சனியுடைய அனுகிரகம் உங்களுக்கு வேணும். பொதுவாகவே ஜீவனக்காரகன் அவர் தான். ஒரு மனிதனுக்கு ஜீவனம்ங்கிற வாழ்நாள் அந்த தொழிலுக்கான அந்தஸ்தை கொடுப்பவர் சனிதான். அவரே ஆயுள் காரகனா வர்றார். ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு காலபுருஷனுக்கு அதிபதியா வர்றாரு. பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம். அப்ப பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி சனிதான். அப்ப இந்த பிறவியில் மேச லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு தொழில், லாபம், வெற்றி, உயர்வு, அது இந்த பிறவிக்கான கர்மா, இது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, இதை அனுபவிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அப்ப அவர் லக்னத்திலிருந்து பிறவி எடுக்கும்போது மேசத்தில் சனி அங்கு நீச்சமா போயிடுறார். சனி பகவான் மேசத்தில் நீச்சமாகும் போது அவர் பிறவி லக்னத்தில் நின்ற சனி அவருக்கு வாழ்நாள்ல இந்த காரகத்துவத்தையும், நான் சொன்ன காரகத்துவம், அதாவது சனியுடைய காரகத்துவங்கள் வந்து ஜீவன காரகன், தொழிலுக்கு அதிபதி, அதே மாதிரி அவர் ஆயுள் காரகன், அதே மாதிரி அவர் தொழில் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, கர்மகாரகன், லாபஸ்தானம் சொன்ன இந்த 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 தன்மை வந்து அங்க நீச்சம் என்பது தகுதி குறைந்த அப்படின்னு அர்த்தம். அப்ப சனி அங்கு தகுதி குறைஞ்சிடுறாரு மேசத்துல போய் நீச்சமாகும் போது இந்த விஷயத்தெல்லாம் ஜாதகருக்கு முழுமையாக தரமாட்டாருங்க. அப்ப இந்த பிறவி அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு போராடித்தான் வெற்றி அடையக்கூடிய பிறவியா இருக்கும். பொதுவா லக்னத்தில் சனி இருக்கக்கூடாது, அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி. லக்னத்தில் சனி இருக்கும்போது சனி தடைக்கான கிரகம், சனி தாமதத்துக்கான கிரகம், சனிக்கு பேரே மந்தகாரகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் தடை, தோல்வி, இதை தாண்டித்தான் வெற்றிகளை சனி கொடுப்பாருங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஒரு அசால்ட் இருக்கும் சனி லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு. பார்த்துக்கலாம், நாளைக்கு போலாம், ஒரு முக்கியமான வேலையா இருக்கும், நாளைக்கு போலான்னு ஒத்தி வைப்பாங்க. ஒன்பது மணிக்கு போய் ஒரு இடத்துக்கு சேர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும், ஒரு முக்கியமான வேலையா இருக்கும். ஆனா இவங்க போய் சேர்றப்ப பதினோரு மணி ஆயிரும். சனி அப்படித்தான் அவங்களை கொண்டு அங்க நிறுத்துவார். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் தாமதமாக செய்ய வைக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அதே மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் இயற்கையிலே இருக்கும். ஆஹ் எந்த ஒரு விஷயத்துக்கும் அசால்ட் இருக்கும், அதை வந்து சுறுசுறுப்பா செயல்பட்டு செய்ய மாட்டாங்க. அவர் நீச்சமா இருக்காருங்கிறப்ப அந்த லக்னத்துல மேச லக்னத்துல நீச்சமாகும் போது அந்த விஷயங்கள் வந்து தகுதி அவர்களுக்கு இருந்தாலும் அதை அடைய முடியாத நிலையை சனி ஏற்படுத்துவார். அதே மாதிரி சனி லக்னத்தில் இருக்கும்போது மூணு ஏழு பத்து இந்த மூணு இடங்களை பார்வை செய்வார். சனி பார்த்த இடம் பால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். பால் அப்படின்னா அந்த இடம் பாதிப்புக்குள்ளாகுதுன்னு அர்த்தம். இப்ப சனி பார்த்த இடங்கள் மூணு ஏழு பதினொன்னு லக்னத்தில் நின்று பார்க்கிறாருன்னா மூணாம் இடம் என்பது அவர் மிதுனத்தை பார்ப்பாரு. மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி லக்னத்திலிருந்து மிதுனம் என்கிற இடத்தை பார்க்கும்போது மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். அப்ப இளைய சகோதரர் வழியில அவர்களுக்கு வந்து ஒண்ணு சகோதரர் இல்லாத நிலை ஏற்படுத்துது. கூட பிறந்த இளைய சகோதர ஸ்தானம் இல்லாமல் போகுது. இருந்தாலும் அதுல வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல உறவு இல்லாமல் கசப்புகள் ஏற்படுத்துது. சகோதரர் வழியில அவர்களுக்கு நிறைய நஷ்டங்கள், சகோதரர் நம்பி ஏமாறக்கூடிய நிலை, இதெல்லாம் அந்த சனி அங்கு மூணாம் இடத்தை பார்வை செய்து கொடுக்கிறார்.
அது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி செய்து போராடித்தான் அவர்கள் அடைய வேண்டியிருக்கும், எந்த விஷயமா இருந்தாலும். அப்ப வந்து வெற்றிக்கு உண்டான இலக்கு அங்க வந்து அவர்களுக்கு தடைப்படும். அப்ப இந்த சனி மூணாம் இடத்தை பார்க்கும்போது அப்ப வந்து இவர்களுக்கு அந்த சனியுடைய பார்வை பற்ற அந்த மிதுனத்தினுடைய தன்மைகள் பூரா கெட ஆரம்பிக்கும். இப்ப மிதுனத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்க, மேசத்தில் பிறந்து அந்த கிரகத்தின் மேல் சனி பார்வை விழுகும் போது அந்த கிரகத்தினுடைய தன்மைகளும் அங்கு பாதிக்கப்படும். ஸோ இது சனிக்கு உண்டான மூணாவது பார்வைக்கான ஒரு விதி மேச லக்னத்துக்கு. அவர் ஏழாம் இடத்தை பார்வை செய்வார். ஏழாம் இடம் என்பது திருமண வாழ்க்கை, களத்திர ஸ்தானம், மனைவி ஸ்தானம், அது கூட்டு தொழில், நண்பர்கள், கூட்டாளிகள், அது லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர். ஏழாம் இடம் வந்து மே மேச லக்னத்துக்கு துலாம் அப்படின்னு இடம் வரும். சனி மேசத்துலேருந்து துலாத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்வை செய்வார். இப்ப ஏழாம் இடத்தை சனி பார்த்தாலே நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லைங்க. மேசத்தில் சனி இருந்து அமைப்புல பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பா இல்லை. காரணம், ஏழாம் இடத்தை சனி பார்த்துடுறாரு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையை நிறைய தடை தோல்விக்கு பின் தான் கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு திருமணம் செய்யறது ஒரு பெரிய சவாலாயிருது. அதே மாதிரி அப்படி திருமணம் அமைஞ்சாலும் கூட அந்த வாழ்க்கை அவர்களுக்கு சிறப்பா இருக்கிறது இல்லை. அந்த சனி வந்து இருதார யோகத்தை ஏற்படுத்துறாரு. சனி இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்தை தான் கெடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஒருத்தர் கூட்டு தொழில் செய்யறாங்க, ஒரு கூட்டு தொழில் தொடங்கி நல்ல முறையில் போயிட்டு இருக்கும். அந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்குறவங்களுக்கு அந்த கூட்டு தொழில் அப்படியே செய்ய முடியாம போயிருது. இல்ல அந்த கூட்டு தொழில நான் அந்த பார்ட்னர்ஷிப் போட்டவங்களோட பிரச்சனை வந்து அந்த தொழில விலக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதுல முறையான லாபம் வந்து இவங்களுக்கு கிடைக்காம போகுது. லக்னத்துல சனி இருந்து ஏழாம் இடத்தை பார்வை செய்யும் போது. அதே மாதிரி ஏழாம் இடம் வந்து நண்பர்கள், சிலருக்கு ஏழாம் இடம் தான் வெளிநாடு வாய்ப்பை கொடுக்குது. வாடிக்கையாளர்கள் ஏழாம் இடம் தான். ஒரு தொழில் செய்யறவங்களுக்கு வாடிக்கையாளர் ரொம்ப முக்கியம். சனி ஏழாம் இடத்தை பார்க்கிறாருன்னா வாடிக்கையாளர் சிறப்பாக அமையிறது இல்லைங்க. ஒவ்வொரு வாடிக்கையாளர்கள் வந்து நிரந்தர வாடிக்கையாளர் ஒரு சிலருக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி நிரந்தர வாடிக்கையாளர் இவர்களுக்கு அமைவதில்லை. அதே மாதிரி ஏழாம் இடம் ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்பை கொடுக்குது. அந்த வெளிநாடு வாய்ப்பு போறதுக்கு அவர்களுக்கு நிறைய தடை ஏற்படுது. அப்ப நல்ல நண்பர்கள் கிடைப்பதில்லை. நண்பர்களை நம்பி ஏமாறுறாங்க ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது. இதெல்லாம் சனி ஏழாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால். அதே சனி பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு லக்னத்தில் நின்று. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், தன் வீட்டையே பார்க்கிறாரு. மகரத்தையே சனி பார்ப்பார். அது நீச்சம் பெற்று சனி மகரத்தை பார்க்கறதுனால தொழில வந்து நிறைய அவர்கள் போராடுறாங்க. தொழில வெற்றிகள் அடைய முடியாம தடுமாறுறாங்க. அப்ப தொழில் செய்து ஒரு வெற்றி அடைய முடியக்கூடிய நிலை அவர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டமே. நல்ல நிலைமைக்கு தொழில் வருது, திடீர்னு தொழில சரிவு தோல்வி ஏற்பட்டு அந்த தொழில வந்து ஒரு சுய தொழில் செய்யறவங்களா இருந்தா உதாரணத்துக்கு அங்க இருக்கிற மெஷினரியை கூட விற்கக்கூடிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. ஸோ அந்த மாதிரி தொழில மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறத அவங்க சந்திக்கிறாங்க. லக்னத்துல சனி இருந்து மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாவது இடத்தை சனி பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் அங்கு பாதிக்கப்படுது. சனி பத்தாவது பார்வையாக கர்மஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படின்னா இந்த பிறவியில் இந்த கர்மா அனுபவிக்க வேண்டிய கர்மா அப்படின்னு சொல்லி தான் இந்த பிறவியை எடுத்திருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த போராட்டம் வாழ்க்கையில் இருக்கும். இது வந்து இவர்களுக்கு இந்த பிறவி அப்படியே வெறுத்து போகும், என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி அது ஜீவன பாவம்ங்கிறனால ஜீவனத்துக்கே போராடக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி அந்த சனி பகவான் வந்து தன் வீட்டை பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து முயற்சிகளுக்கு நிறைய தடையை கொடுக்குறார். இது அனுபவத்துல நம்ம பார்க்கிறோம். பத்தாம் இடத்தை சனி பார்க்கும்போது, நீச்ச சனி பார்க்கும்போது தொழில பெரிய முதலீடு போட்டு பெரிய அளவுக்கு தொழில் செய்யணும்னு சொல்லி அந்த தொழில் அப்படியே அவங்களுக்கு சுத்தமா நடக்காம படுத்துருது. தொழில மிகப்பெரிய தோல்வி சந்திக்கிறாங்க. இப்படியெல்லாம் சனி லக்னத்தில் நின்று பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பாவம் பாதிக்குது. பத்தாம் இடம் மாமியார் ஸ்தானம். திருமணத்துக்கு பின் பாத்தீங்கன்னா மாமியார் கிட்ட ஒரு நல்ல சுமூகமான உறவு அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல. இவங்களுக்கும் அந்த மாமியாருக்கும் ஒத்து போகாத நிலை ஏற்படுது. நிறைய இவங்களை குறை சொல்லக்கூடிய மாமியார் தான் இவங்களுக்கு வந்து கிடைக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் திருமணத்துக்கு பின்னாடி அந்த பொண்ணெடுத்து வீட்டுக்கு போறதவே அவாய்ட் பண்றாங்க. அங்க போனாலே இவர்களுக்கு நிம்மதி கெடுது அப்படிங்கிறத நிறைய பேர் அனுபவத்தில் நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் அந்த சனி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது அந்த பத்தாம் இடத்துல காரகத்துவங்களை கடுமையா பாதிப்பாரு. பத்தாம் இடத்துடைய காரகத்துவங்கள் நிறைய இருக்கு. ஆனா நம்ம ஒன்று ரெண்டு தான் இங்க சொல்றோம். அதே மாதிரி ஏழாம் இடத்துடைய காரகத்துவம் நிறைய இருக்கு. இங்க ஒன்று ரெண்டு தான் நம்ம பதிவுல சொல்றோம். ஏன்னா இல்ல பெரிய பதிவா போயிடும். ஒவ்வொரு பாவத்துக்கும் நிறைய காரகத்துவங்கள் இருக்கு. அதுல குறிப்பா மூணாம் இடம் தைரிய வீரியம் இளைய சகோதர ஸ்தானம். அதே மாதிரி ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில், நண்பர்கள், கூட்டாளிகள். பத்தாம் இடம் தொழில், ஜீவனம், கர்மம். இப்படி குறிப்பா ஷார்ட்டா சொல்றோம்னா எதுக்காகனா இந்த பதிவுல வந்து சில விஷயங்கள் தான் சொல்ல முடியும். ஸோ அதில் நிறைய காரகத்துவங்கள் அடங்கி இருக்கு. அவ்வளவு விஷயத்தை சனி பாதிக்கிறார். அதே மாதிரி லக்னத்துல நீச்ச சனி இருக்கும்போது அவர்களுக்கு வந்து ஒரு இடத்துல நல்ல அங்கீகாரம் கிடைப்பதில்லை. ஒரு போய் ஒரு இடத்துல இருக்காங்க, திறமை இருக்கும், அதற்கான அங்கீகாரம் கிடைக்காது அவங்களுக்கு. தாழ்வு மனப்பான்மை இவங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் எப்பயுமே. ஒரு திறமை இருந்தாலும் கூட ஒரு இடத்துல நாலு பேர் இருக்கிற இடத்த போகும்போது இவங்களுக்கு அறியாமையே அந்த தாழ்வு மனப்பான்மை மனசுக்குள்ள வச்சுட்டு நம்மளுக்கு தான் இது எப்படி சாத்தியமா, கிடைக்குமா, அப்படியெல்லாம் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களே தன்னை தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்கிறாங்க. அதே மாதிரி சனிதான் வேலை ஆட்கள். இந்த லக்னத்துல சனி இருக்கிறவங்களுக்கு தொழில் செய்யும் போது நல்ல வேலை ஆட்கள் கிடைப்பதில்லை, நம்பிக்கையான வேலை ஆட்கள் கிடைப்பதில்லை. சனி சித்தப்பா உறவு முறை குறிக்கூடிய கிரகம். சனி லக்னத்துல நீச்சமா இருக்கும்போது தகப்பன் கூட பிறந்த சித்தப்பா உறவு முறை இவர்களுக்கு சிறப்பில்லாமல் போகுது. அதே மாதிரி சனி லக்னத்துல நீச்சமா இருக்கும்போது மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இளமையில் சனி திசை அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு பிறக்கப்பே சனி திசை அப்படின்னா இளமையில் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கிய குறை, உடல் சார்ந்த பிரச்சனைகள், பிறக்கும் போதே ஏதோ ஒரு குறையுடன் பிறப்பது, இது மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்பட்டுருது. அதே மாதிரி ஒரு சனி திசை என்பது படிக்கிற வயசுல வருதுன்னு வைங்க. ஏன்னா நட்சத்திரத்தை பொறுத்து தான் திசை வரும். அவ படிக்கிற காலத்துல சனி திசை வருது அப்படின்னா அந்த காலத்துல கல்வியில அந்த குழந்தைகளுக்கு நிறைய தடுமாற்றம் கொடுக்குது. நிறைய குழந்தைகள் படிப்பு போக முடியாத நிலை ஏற்பட்டு கல்வியில ஆர்வம் இல்லாமல் போயிடுறாங்க. நல்லா படிச்சாலும் கூட மதிப்பெண்கள் பெற முடியாத நிலை ஏற்படுது. அதே மாதிரி ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய காலம் வரும்போது சனி திசை வந்தா அந்த குழந்தைகள் வந்து உத்தியோகத்துக்காக நிறைய தடுமாறுறாங்க. வேலை கிடைக்காம, வேலையில திருப்தி இல்லாம, இதெல்லாம் நிறைய அனுபவத்துல பாக்குறோம். அதே மாதிரி திருமண காலம் வரும்போது லக்னத்துல சனி இருந்தாலும் திருமணம் ரொம்ப லேட் ஆகுது, தடையாகுது. சனி திசை நடந்துட்டு இருந்தா இன்னும் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது.
அதே மாதிரி ஒரு தொழில் செய்யக்கூடிய காலம் முப்பத்தஞ்சு வயது நாற்பது வயசுல சனி திசை வந்து சனி லக்னத்தில் நீச்சமா இருந்தா அது வாழ்க்கையில் உண்மையிலேயே சோதனை காலம் தான். ஏன்னா அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால படாதபாடு படுத்திடுவாரு. அந்த காலத்துல திருமண வாழ்க்கைங்கிற மனைவி ஸ்தானத்தை, கூட்டு தொழில் இதெல்லாத்தையும் பாதிக்கிறாரு. ஸோ லக்னத்தில் சனி நீச்சமா இருந்து மேச லக்னத்திற்கு சனி திசை வராமல் இருந்தா ஓரளவுக்கு சில நன்மைகள். சனி திசை வர்ற மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா அது சொல்லவே வேண்டியதில்லை, அவங்களுக்கு அந்த காலம் சோதனை காலமே. அதே போல இந்த மேச லக்னத்துல பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. ஒன்னு அசுவனி, பரணி, கார்த்திகை. அப்ப சனி நின்ற நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். சனி அசுவனியில போய் நின்று அந்த அமைப்பு அவர்களுக்கு வருது அப்படின்னா லக்னத்துல சனி அப்படின்னா சனி கேதுவுடைய சாரம் பெற்றிருக்கார். சனி மட்டும் கேது சாரம் வாங்கவே கூடாதுங்க. சனி கேது இணைவு என்பது வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை கெடுக்கக்கூடியது. சனியின் காரகத்துவங்கள் அங்க கேதுவால் கடுமையாக பாதிக்கப்படுது. நிலையில்லாத வருமானமற்ற தொழில் அமைகிறது. ஜாதகர் செய்யும் தொழிலில் எதிரிகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஜாதகரை நோக்கி வம்பு வழக்குகள் வழியை தேடி வரும். தொழிலில் கடன் மிக சாதாரணமாக ஏற்படும். இளமையில் ஏற்படும் திருமண பிரிவிற்கு கிரக சேர்க்கை காரணமாகிறது. சனிக்கேது அங்க நட்சத்திர தொடர்பு வந்தாலே திருமண வாழ்க்கை சிறப்பில்லாமல் போகுது. இரு துறவு கிரகங்கள் இது. சனி வந்து ஒரு துறவு கிரகம், கேது ஒரு துறவு கிரகம். இவங்க தொடர்பு பெறும்போது அங்க வாழ்க்கையில் ஒரு விரக்தி வந்துருது, துறவு நிலை அப்படிங்கிற மாதிரி வந்துருது. எல்லாத்துலயும் பற்று இல்லாமல் போயிருது அவங்களுக்கு சனி கேதுவுடைய சாரம் பெறும்போது. அதே மாதிரி இந்த சனி வந்து பரணி நட்சத்திரம் போய் இருக்காருங்க, சுக்கிரனுடைய சாரம். அது நல்ல ஒரு சாரம். சனி பகவானுக்கு சுக்கிரன் வந்து ஒரு நட்பு சாரம், நல்ல ஒரு அங்க சனி வந்து நீச்சமா இருந்தாலும் கூட சில நன்மைகளை அங்க கிடைக்க வைக்கிறார் அந்த ஜாதகத்திற்கு. அது வந்து சுக்கிரன் சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு பலம். அதே மாதிரி சனி சூரியன் சாரம் வாங்கியிருக்காருன்னு வைங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்னாவது பாதத்தில் இருக்காருன்னா இதுவும் ஒரு நல்ல சாரம் கிடையாது. ஏன்னா சனிக்கு சூரியன் பகை. அப்ப சூரியன் நட்சத்திரத்தில் சனி இருக்கும்போது நிறைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை தடை செய்யறாருங்க. தகப்பன் வழி கர்மாவை கொண்டு வந்து அந்த ஜாதகத்துக்கு சேர்த்துடுறாரு. வாழ்நாள் போராட்டத்தை அந்த ஜாதகத்துக்கு சந்திக்க வைக்கிறாரு. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்கும்போது. ஏன்னா சூரியன் வந்து சனிக்கு ஜென்ம பகை. அப்ப நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி மேச லக்னத்தில் பிறந்து சனி சூரியன் சாரம் பெற்றால் தகப்பனுக்கு அது ஆகாம போகுது. தகப்பன் பிள்ளைக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. வாழ்க்கையினுடைய அந்த முன்னோர்களுடைய சாபங்களும் நல்ல பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அந்த வாழ்க்கை முன்னோர்கள் வாழ்ந்த சிறப்பான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்காம போகுது. ஏன்னா அந்த கர்மா வந்து அங்க உட்கார்ந்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சனி லக்னத்தில் இருக்கும்போது அது மேச லக்னத்துக்கு நீச்ச சனியாக வாழ்க்கையினுடைய நன்மை தீமைகளை சனி தீர்மானிக்கிறாரு. எனவே உங்க சுய ஜாதகத்துல நீங்க மேச லக்னத்தில் பிறந்து சனி லக்னத்துல இருக்காரு அப்படின்னா என்ன நட்சத்திர சாரம் பெற்றிருக்காரு, அவரு அந்த பார்வைகள் என்ன, கூட சேர்ந்த கிரகங்கள். இதுல ரொம்ப முக்கியம் என்ன, சனி கூட சேர்ந்த கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியமான பலனை செய்யும். சனி கூட ராகு இருந்து லக்னத்தில் அமைஞ்சிடக்கூடாது, சனி கூட கேது இருந்து லக்னத்தில் அமைஞ்சிடக்கூடாது, சனியுடன் குரு இருந்து லக்னத்தில் அமைஞ்சிடக்கூடாது, சனியுடன் செவ்வாய் இருந்து லக்னத்தில் அமைஞ்சிடக்கூடாது. இதெல்லாம் அந்த காலம் மிகப்பெரிய சோதனை. அந்த அந்த பிறவியே ஒரு வாழ்க்கை போராட்டம் தான்.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அதற்கான எளிய வழிமுறைகள் தீர்வுகளை நோக்கி பயணிக்கும் போது அந்த கிரகத்துடைய தன்மைகள் அப்படியே மாறுபடும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, விதியை மதியால் மாற்றலாம்னு. அப்ப அது மாதிரி கர்மா வந்து சனி லக்னத்தில் இருக்கிற அமைப்பு இருந்தாலும் அந்த கர்மாவை மாற்றக்கூடிய சில வழிமுறைகளை நாம் இந்த பிறவில செய்யும் போது அதற்கான தீர்வுகளை நோக்கி பயணிக்கும் போது நிச்சயமாக நல்ல மாறுதல் கிடைக்கும். அப்ப வந்து அதற்கான வழிபாடுகளுடைய ஸ்தலங்களை தேர்ந்தெடுக்கணும். இப்ப மேசம் அப்படிங்கிறது அறவீடு. அப்ப அறவீட்டுக்கு தகுந்த சிவாலயங்கள் இருக்கு. அந்த மாதிரி நவ கைலாயங்கள் இருக்கக்கூடிய அந்த சிவாலயங்கள்ல போய் அதற்கான கிழமை நட்சத்திரம் பார்த்து சூட்சம நாட்கள்ல உங்களுக்கான அந்த பலனை வழிபாடுகள் செய்யும் போது அந்த பலனை முழுமையாக வெற்றி அடையலாம். அந்த சனியுடைய நீச்சத்தை சரி பண்ணி அதை பேலன்ஸ் பண்ணி அந்த வாழ்க்கையை ஒரு சமநிலைப்படுத்தி கொண்டு போகலாம். இதே மாதிரி சனி திசை வரும் காலமா இருந்தால் லக்னத்துல இன்னும் அதற்கான சூட்சும வழிபாடுகள் செய்யும் போது இன்னும் நிறைய நன்மைகளை அடையலாம். ஸோ எல்லாத்துக்குமே சில தீர்வுகள் சொல்லப்பட்டிருக்கு ஜோதிடத்துல. இல்லாட்டி ஜோதிடம் தேவையில்லை. அப்ப அந்த தீர்வுகளை நோக்கி உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதற்கான பிரசன்ன முறை பார்த்து பிரசன்னத்துல என்ன பதில் வருதோ அதுக்கான தீர்வுகளை நோக்கி போகும்போது நிச்சயமாக வாழ்க்கை முறையை மாற்றி சில வெற்றிகளை அடைந்து சில தடை தோல்விகளை இல்லாமல் பண்ணலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகன் அடிமை. நன்றி, வணக்கம்.